அம்மாவுடைய நிழலாக நீங்கள் இருந்திருக்கிறீர்களே, அறிவிக்கப்படாத முதலமைச்சராக நீங்கள் இருந்திருக்கிறீர்களே, நீங்கள் சார்ந்திருக்கிற சமுதாயத்திற்கு ஏதாவது நீங்கள் செய்ததுண்டா? அல்லது இந்த நாட்டு மக்களுக்கு, பாவப்பட்ட மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு நான் என்னென்ன செய்திருக்கிறேன் என்று உங்களால் பட்டியலிட்டு சொல்ல முடியுமா? இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், இங்கே அமர்ந்திருக்கிற சாமானிய மக்கள், இங்கே இருப்பவர்கள் யாரும் மிட்டா மராசிகள் கிடையாது, கிராமத்தில் இருந்து வந்தவர்கள். நானும் கிராமத்தில் இருந்து வந்தவன். நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் உங்களை போன்று ஒரு சாமானியனாக விவசாய குடும்பத்திலே இன்றைக்கு கிராமத்தில் இருந்து வந்தவர்கள். இன்றைக்கு நாம் கிராமத்திலே சென்று பார்க்கிறோம், அந்த பாவப்பட்ட மக்கள், அந்த ஏழை எளிய மக்கள் இன்றைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு ஏதேனும் நீங்கள் மனமுகந்து உதவி செய்தது உண்டா? எந்த காலத்திலேயாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தது உண்டா? அப்படி செய்திருந்தால், அப்படி நினைத்திருந்தாலே உங்கள் பின்னால் அணிவகுத்திருப்பார்களே. நீங்களும் அறிவித்துத்தான் பார்க்கிறீர்கள், சுற்றி வந்துதான் பார்க்கிறீர்கள். ஆனால் உங்களை சுற்றி வருவதற்கு இந்த தாய் தமிழ்நாட்டிலே ஒரு ஜீவன் கூட தயாராக இல்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அது இது மட்டுமல்ல, நான் மீண்டும் சொல்லுகிறேன், யாரையும் பழி சுமத்துவதற்காக சொல்லவில்லை. இந்த பாவப்பட்ட மக்கள், ஏழை மக்கள், எளிய மக்கள், உங்கள் சமுதாயம் சார்ந்திருக்கிற மக்கள், இன்றைக்கும் கிராமத்துக்கு சென்று நீங்கள் பாருங்கள். நானும் அந்த பகுதியை சேர்ந்தவன் என்பதற்காக, இங்கே இருக்கக்கூடியவர்களுடைய அவர்களும் அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். இன்றைக்கும் அன்றாட வாழ்வாதாரத்தை நடத்துவதற்கு கல்வியிலே பின்தங்கி இருக்கிறார்கள், பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கிறார்கள். வாழ்க்கையை நடத்துவதற்கு ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்கின்றார். வாய்ப்புக்கும் உங்களிடத்திலே இருக்கிற வசதிக்கும் வாய்ப்புக்கும் நீங்கள் நினைத்திருந்தால் அந்த மக்களை சொர்க்கபுரியாக நீங்கள் மாற்றி இருக்க முடியும். ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை. சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம். நான் கழகத்தில் இணைந்து 52 ஆண்டுகள் புரட்சி தலைவர் 17/10/1972 தொடங்கிய போது நான் இந்த கழகத்திலே என்னை இணைத்துக் கொண்டேன். ஆனால் இப்போதுதான் முதல் முதலாக எம்ஜிஆர் மாளிகையிலே, அம்மா நடமாடிய கோயிலிலே, புரட்சி தலைவர் நடமாடிய கோயிலிலே பொதுச் செயலாளரோடு நேரடியாக பேசுகிற அந்த வாய்ப்பு இன்றைக்கு கடைக்கோடி தொண்டனாக எனக்கு உங்களுடைய காலத்திலே தான் கிடைத்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு எது வேண்டுமானாலும் சொல்லலாம். அவர்கள் இணைத்தால் வெற்றி பெறலாம், இவர்கள் இணைத்தால் வெற்றி பெறலாம், அவர்கள் இணைத்தால் வெற்றி பெறலாம் என்று சொல்வது கற்பனை கதை. மக்கள் நினைத்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம்.
நான் இப்போது பத்திரத்திலே வேண்டுமானாலும் எழுதி தருவதற்கு தயாராக இருக்கிறேன். 2026 நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மெகா கூட்டணி உங்களுடைய பேராதரவோடு, இந்த சாமானிய மக்களுடைய பேராதரவோடு, இந்த தொண்டர்களுடைய உழைப்போடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தேசிய கொடி ஏற்றி முதலமைச்சர் அருகிலே அமர்வதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. இது மக்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். இதை எங்களால் உணர முடிகிறது. கிராமங்களிலே செல்லுகிற போது உணர முடிகிறது. இந்த சாமானியர் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று அந்த மக்கள் எண்ணங்களை எங்களால் அறிய முடிகிறது, உணர முடிகிறது. ஆனாலும் இன்னும் சில பேர் அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள். அதை நான் மறுக்கவில்லை. அவர்கள் மீது பற்று வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய மனசாட்சியை தொட்டு நான் கேட்கிறேன். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையோடு இருக்கிறது. 2019 மிகப்பெரிய கூட்டணி அமைத்து இந்த இயக்கம் தமிழ்நாட்டிலே சந்தித்த போது நமக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் 19 புள்ளி. இன்றைக்கு புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் தனித்துவம் வாய்ந்த தன்னிகரில்லாத தலைமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமை தாங்கி களத்திலே இன்றைக்கு நிறுத்தி 40 வேட்பாளர்களை நிறுத்தி இன்றைக்கு பெற்றிருக்கிற வாக்குகள் இது பிரதமருக்குரிய தேர்தல் என்றாலும் இன்றைக்கு எடப்பாடி அவர்களை நம்பி இன்றைக்கு 20% மேலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னார். திமுக 33% 6% பின்தங்கி விட்டது.